இது ஒரு அவசரமான அறுவடைங்க. இது வரும்போது தடுக்குது. இந்த பழத்தை கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போ மெயினாக வந்தது அந்த வெள்ளரி பழத்தை வந்து எடுக்கிறதுக்கு தாங்க. அதுக்கு நடுவில் இது கொஞ்சம் பழுத்திருக்கு, இது மட்டும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் நாங்கள் வந்து அப்படியே இங்கேயே அப்படியே சாப்பிடுவோன்ற மாதிரி சாப்பிட்ருவோங்க. இதில் ரெண்டே ரெண்டு பாவக்காய். இதெல்லாம் எங்களோட வீட்டில் வந்து எங்களுடைய கார்டனில் வந்து நிறைய பூச்சிங்க வந்து சேதப்படுத்துகிற பூச்சிங்களாக தான் இருக்குது. பார்த்திங்கன்னா அந்த வெள்ளரிக்காயில் ஓட்டை போட்டுடுது, இதில் ஓட்டை போடுது. அதனால் நெட் போட்டு வச்சுருக்கோம். இந்த அவசர அறுவடைன்னு சொன்னதுக்கு காரணமே இதுதாங்க. இது இங்கே பாருங்களேன், இது எவ்வளோண்டு பிஞ்சு, இது பாலினேட் ஆயிடுச்சா ஆயில்லையா அப்படின்னே எங்களுக்கு தெரியல. அதனால அதுக்கு முன்னாடி நாங்கள் போட்டோம்னா வெம்பி போயிடுது. சரி, பாலினேட் ஆனதுக்கப்புறம் போட்டுக்கலான்ட்டு இதை பாருங்கள், இந்த அளவுக்கு வந்தோடனே நாங்கள் போட்டோம்னா அப்போ பார்த்தா அதுக்குள்ளேயே இதை கடிச்சு வச்சிடுது. கையில் சுரண்டிட்டு இந்த ரெண்டுக்குமே நாங்கள் நெட் போட்டு வச்சுருந்தோம். அதில் ஒன்று வந்து அழுகியே போயிடுச்சு, இதில் தண்ணியே வருது. சரி, அதனால் இதை நெட்டை வந்து கழட்டிட்டேன். கழட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கைக்கு வருமா வராதான்னு தெரியல இது நல்லபடியாக. பட் இது வந்து நெட்டு போட்டதுக்கப்புறம் சுரண்டினதுக்கப்புறம் அது ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ இதுக்குள்ளே புழு இருக்கா இல்லையா ஒன்றும் தெரியல. ஆனால் சைஸ் பெருசாகுது, ரெண்டுமே பெருசாகுது. ஸோ இதை இப்படியே விடுறதுக்கு பதில் கட் பண்ணிடலான்னு தோணி தான் வந்தோம். இப்போ இந்த பூச்சி தொல்லையால் ஒழுங்காக இந்த மாதிரி சைஸுக்கு எங்களால் அதை கிட்ட ஃபோக்கஸ் பண்ணுப்பா, இந்த மாதிரி சைஸுக்கு அதை பெருக்க விட முடியாத அளவுக்கு சரி கொட்டியாக சின்னதாக இருக்கே, ஆனால் அது பாலினேட் ஆகட்டும்னு வெளியில் விட்டுட்டு போகிறோம். அந்த சின்னதுலேயே கடிச்சிடுது. சரி பார்க்கலாம் இது கடிச்சிருக்கா இல்லையான்னு லைட்டாக சுரண்டி விட்டுட்டு போனோம். ஆனால் பழம் பெருசாகுது. ஆனால் இது வந்து ஒரு திருப்தி இல்லாமல் இந்த அன்ஷேப்டாக இந்த மாதிரி செதஞ்சிருக்கு. அதனால இது நல்ல பழமாக உருவாகிறதுக்கு சான்சஸ் இல்லை. ஸோ இருக்கிற வரைக்கும் அந்த போர்ஷன்ஸை வந்து கட் பண்ணி போட்டுட்டு வெள்ளரி பிஞ்சு மாதிரி நாங்கள் பீஸ் பண்ணி எடுத்துக்கலான்ட்டு இதை நான் கட் பண்ணிக்கிறேன். அதனால தான் அதை சொன்னேன், இது ஒரு அவசர அறுவடை. இப்போ நாங்கள் பண்ண வேண்டிய தருணமே இல்லை. காய் சின்னதுலேயே நாங்கள் அதை எடுக்கிறோம். இது மாதிரி இன்னொரு ஒரு காய் பார்க்கலாம். இப்போ இந்த காயும் அதே மாதிரி தான். இது எப்படி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். இந்த நெட் இல்லாமல் எங்களால் ஒரு பழம் கூட பெருசாக விட முடியலங்க, அவ்வளோ பூச்சியாக இருக்குது. பட் இது சொரண்ண உடனே இது போயிட்டுருக்கு, இது எதுவும் டேமேஜ் ஆகல, அதனால் இதை விடலாம். ஸோ விட்டுறேன். ஸோ இது பெருசாகி பழம் பழுத்து வெடிக்கிற வரைக்கும் இதை விட்டுடலாம். ஸோ இந்த பழத்தையும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் வந்து எங்களுக்கு அந்த மாதிரி ஃபஸ்ட்டு இருந்தது, நான் பிச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு இது கணிஞ்சிருக்கு. வெடிக்கிற வரைக்கும் இதை விட்டு வைக்கலான்னு விட்டு வச்சுருக்கோம். இது வெடித்தோடனே நம்ம திரும்ப இதை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இதுவும் அந்த பழத்தையும் அப்படியே இந்த செடியில் இருக்கக்கூடிய அவரைக்காய் எடுத்துடலாம்டா. இது இந்த அவரைக்காயில் வந்து ரெண்டாவது அறுவடை. இது ரெண்டு செடியிலேருந்து வந்தது. ஆனால் பூக்கள் வந்து இந்த வெயிலால் கொட்டிடுதா இல்லை என்ன ரீசன்னு புரியல, ஃபுல்லாக எல்லா பூவுமே கொட்டிடுது. இதுக்கு வந்து பெருங்காயமும் புதைச்சிருக்கிறோம், இருந்தாலுமே பூக்கள் வந்து நிறைய வைக்குது. இந்த மாதிரி ஃபுல்லாக கொட்டிடுது. ஸோ இது ரெண்டு செடியிலேருந்து இவ்வளோ தான் வந்திருக்கு.
இந்த செடியில் ஏதாவது இருக்குதான்னு பார்க்கலாம். 5 அவரைக்காய் செடி வச்சுருக்கிறோம். அதில் 4 அவரைக்காய் செடியிலேருந்து வந்திருக்கிற aruvadai தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ஆக மொத்தம் இந்த அவரைக்காய் செடிங்களுடைய aruvadai வந்து ரெண்டாவது. ஏற்கனவே ஒன்று வந்து லாஸ்ட் வீடியோவில் கொடுத்துருக்கோம். இது வந்து 4 அவரைக்காய் செடியிலேருந்து கிடச்சிது. இதனால கொஞ்சம் கம்மி தான். எதனாலன்னு தெரியல, இந்த மாதிரி பூக்கள் ஃபுல்லாகவே கொட்டிடுது. பார்க்கலாம் வேறு ஏதாவது இருக்குதான்னு. இந்த மாதிரி இந்த சுண்டக்காய் செடியிலையும் பூக்கள் எல்லாம் நிறைய பூத்து அப்படியே கொட்டி போகுது. யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். நாங்கள் பெருங்காயமும் புதைச்சாச்சு, மோர் பெருங்காய கரைசலும் அடித்தாச்சு, இருந்தாலுமே பூக்கள் கொட்டுது. வேறு ஏதாவது ரெமெடி இருந்தால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க கமெண்ட் செக்ஷனில். இந்த செடியிலேருந்து ஏற்கனவே நான் பண்ணிட்டேன். அந்த aruvadai வந்து ஃபஸ்ட்டு நான் பண்ணது, அதுவும் காமிக்கிறேன். இது வந்து ரெண்டாவது தடவையாக பண்ணுறேன். கொஞ்சம் விட்டுட்டோம், அதையும் இப்போ பண்ணிக்கிறோம். இப்போ மொத்தமாக ஈவனாக இருக்குது ரெண்டு செடியும். இந்த புதினா நாங்கள் இந்த ட்ரை பண்ணுறது இதுதான் ஃபஸ்ட் டைமு. அதில் aruvadai ஒன்று முடிஞ்சிடுச்சு, இது செகண்ட் aruvadai. அந்த ஃபஸ்ட்டு தடவை aruvadai பண்ணது வந்து நிறைய இருந்தது. அதில் அதுக்கடுத்தது இப்போ வளர ஆரம்பிச்சிருக்குது அந்த க்ரோ பேக்கில். அப்போ இதை மிஸ் பண்ணிட்டோம். சரி, இது ரெண்டாவது முறையாக வச்சது, அதுலேயும் இப்போ சேர்த்தாச்சு. இதுலேருந்தும் ஃபஸ்ட் aruvadai வந்தாச்சு. ஆனால் இது வந்து கொஞ்சமாக வச்சுருக்கிறதுனால கொஞ்சமாக தான் வந்தது. அந்த சைடு எடுக்கும் போதே ரெண்டுமே எடுத்திருந்தோம். இது ரெண்டாவது aruvadai. இந்த அறுவடையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு புதினா, அதே மாதிரி ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த அவரைக்காய். இவ்வளோதான் இந்த 2 பாவக்காய். இதுதான் இன்னைக்கு கிடச்ச aruvadai. இது அடுத்த aruvadai என் மருமகளோட சேர்ந்து இந்த அறுவடையும் சேர்ந்து வரும் பாருங்கள். லாஸ்ட் சண்டே ஒரு aruvadai நான் மட்டும் தனியாக பண்ணியிருந்தேன். அப்போ சொல்லியிருந்தேன் இந்த அடுத்த வாட்டி மருமகளோட சேர்த்து ரெண்டு அறுவடையும் சேர்த்து ஒரே வீடியோவாக கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். லாஸ்ட் சண்டேலேருந்து அடுத்த சண்டே வரத்துக்குள்ளேயே இந்த பழம் வந்து நாங்கள் aruvadai பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா வந்து இது செடி வந்து வாடி போயிடுச்சு இந்த ஒரு பழத்தை கொடுத்துட்டு. சரி, எங்களுக்குமே வந்து நிறைய செடிகள் நடுறதுக்கு பாக்கி இருக்குது. அதனால் இது ஒன்று வந்து இந்த மாதிரி தொங்கி இருந்தது ஸ்ட்ரெஸ்ஸால் அது போயிடுச்சா இல்லை அதிகப்படியான வெயிலில் போயிடுச்சான்னு தெரியல. சரி, எது எப்படியோ எடுத்துகிட்டு வேறு புது செடி போட்டுக்கலாம், சீக்கிரம் வந்துருமான்னு கூட்டின்னு வந்தாச்சு. கொஞ்சம் அவரைக்காய் மற்றதெல்லாம் இருக்குது. அதனால் அந்த அறுவடையை முடிச்சுக்கலான்ட்டு வந்திருக்கோம். வாம்மா போய் ஒரு சுற்றி பார்த்து என்னென்ன aruvadai இருக்கோ அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துருமா.
வெண்டைக்காய் வந்து எங்களுக்கு வந்து அறுவடையை வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் போன வருஷம் மாதிரியே நாங்கள் இந்த வாட்டியும் இப்போ போடுற வெண்டைக்காயில் நிறைய எடுப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா பாருங்கள், இது ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக பிஞ்சு வச்சுருக்காங்க. இதோ இந்த வெண்டைக்காய் செடியிலையுமே பிஞ்சு இருக்குது. அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த வெண்டைக்காய் செடியிலையுமே பார்த்தீங்கன்னா பிஞ்சு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒன்று வந்து aruvadai பண்ண போகிறோம். அது என்னென்னா கோவக்காய். கோவக்காய் வந்து எங்களுக்கு வந்து காய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 3 கோவக்காய் பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு, நல்லாவே தெரியுது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காவும் வந்து நிறைய எங்களுக்கு பிஞ்சு வைக்கிது. ஆனால் வந்து என்னென்னா ஒரே பெண் பூவாகவே காய்ச்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஆண் பூ வராததுனால எங்களுக்கு வந்து இன்னும் aruvadai வரலை. பட் ஆனால் பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா இங்கே இதோ பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து பீர்க்கங்காய் வந்துட்டுருக்கு. கூடிய சீக்கிரம் அவங்களுமே அறுவடைக்கு நமக்கு வந்துடுவாங்க. அப்புறம் வாங்க, இப்போ வந்து ஒரு 2 வெண்டைக்காய் தான் இப்போதைக்கு காய்ச்சிருக்கு. அதை மட்டும் நம்ம aruvadai எடுத்துக்கலாம்.
அத்தை வந்து இப்போ வெள்ளரி வந்து அறுவடை பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இது போன வாட்டி நாங்கள் நிறைய வெள்ளரி வந்து அறுவடை பண்ணியிருந்தோம்.
அவளுக்கு கொஞ்சம் விக்கலுங்க, அதனால கொஞ்சம் இந்த வாட்டி விக்கி விக்கி பேசுவாங்க அறுவடையில்.
அதனால பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வெள்ளரி எடுத்தாச்சு. இன்னமும் இருக்கு அங்கே பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் இருக்கு. அதெல்லாம் அடுத்தடுத்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ போட்ட புது செடிங்களை நல்லபடியாக எடுக்கிற ஒரே பெரிய வெள்ளரி வந்து இந்த வெள்ளரி.
ஏன்டி இதுக்கப்புறம் நிறைய அறுவடை வராதா என்ன?
வரும் வரும். இது இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் இல்லை, அதுக்கு சொன்னேன்.
ம், அறுவடை பண்ணிட்டியாம்மா?
பண்ணியாச்சு. இந்த வாட்டி நல்லாவே ஜூஸ் எல்லாருக்கும் வரும்.
இதை நல்லா வெடிச்சு எடுக்கணும்னு ஆசைப்படுவா. ஆனால் வந்து இந்த வாட்டி வெடிக்கிறதுக்கு முன்னாடியே எடுத்தாச்சு.
ஆமா, எப்பயுமே நாங்க வெடிக்காம இந்த ஸ்டேஜ்ல இருக்க வெள்ளரி வந்து நாங்க வெடிக்காம எடுத்தது இல்ல. இதுதான் இப்பதான் எடுக்கிறோம்.
இந்த ஒரு நெருக்கலம்மா, இது வெடிக்கும் போது எடுத்துக்கோ.
ஆ சரி, ஓகே. இப்போ வந்து
எல்லா செடியிலையும் ஒரு 2-3 அவரைக்காய் இருக்குமா, அதை எடுத்துரு.
அவரைக்காய் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் தான் அத்தை பண்ணியிருந்தாங்க லாஸ்ட் அறுவடையில். ஸோ பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் இன்னைக்கு வந்து நான் பறிச்சு எடுத்துக்கிறேன். அவரைக்காய் இதெல்லாம் அன்னைக்கு பேலன்ஸ் இருந்த அவரைக்காவெல்லாம் நான் பறிச்சு எடுத்தாச்சு.
அவங்க போய் அந்த அறுவடையை பண்ணின்னு வரத்துக்குள்ளங்க நான் ஒரு 3-4 முள்ளங்கியை வந்து எடுத்துட்டேங்க. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு புது விதமான பூச்சி வந்து வந்திருக்கு. இது வரைக்கும் நான் பார்க்கல. 3வது தடவையாக இதை பயிர் செய்கிறேன். பார்த்தீங்கன்னா கடுகு விட ரொம்ப சின்னதாக ஒரு பச்சை புழு, அதை இலையை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே மண்ணில் இறங்கிடுது. இப்போ கூட இன்னொன்று ஒன்று இருக்குமா, அது லாஸ்ட்டில் ஒரு முள்ளங்கி செடி இருக்குது, தூக்கின்னு அதில் அந்த பூச்சி இருக்கான்னு பார்ப்போம். இந்த 3த்துல இருந்தது இதுதாங்க இவ்வளோ. அதனால் முழு வளர்ச்சி அடையிறதுக்கு முன்னாடி நான் எடுத்துட்டேன். சரி, மண்ணில் அந்த பூச்சி நிறைய கலந்துர போகுதுன்றதுக்காக. அதில் இருக்காம்மா. இதில் இந்த பூச்செல்லாம் எதுக்காக இந்த அளவுக்கு வருது அப்படின்னா, நாங்கள் வந்து வேப்ப எண்ணெய் கூட நாங்கள் பூச்சி விரட்டியாக யூஸ் பண்ணதில்லை இது வரைக்கும் 2.5 வருஷம் பண்ணி இது 3வது ஒரு அறுவடை செய்கிறேன். நிறைய புது புது செடிகள் வைக்கிறதுனால புது பூச்சிகளும் நம்மளுக்கு அதிகமாக வருது. அதில் இது வரைக்கும் நான் பார்க்கல. ஸோ நானுமே கொஞ்சம் எந்த பூச்சி விரட்டியும் அடிக்கிறது இல்லைன்றதுனால இதெல்லாம் வந்திருக்கு. அதனால் நான் பாதி விளையும் போதே எடுத்துடுறேன். இங்கே பாருங்கள், இது எவ்வளோ சின்னதாக இருக்குது. இதுக்கு கீழே இருக்கிற இந்த பூச்சி கடகடன்னு உள்ளே இறங்கி உள்ளே போயிடுதுங்க. அந்த பச்சை கலர் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. ஆனால் நல்ல நான் வந்து கொஞ்சம் கண்ணாடி போட்டு போடுறவ பார்த்தா அவ்வளோ சீக்கிரமாக இறங்கிடுது. இதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிடுமா? இங்கே எடுத்துகிட்டு வா, நான் கழுவின்னு இருக்கேன். இந்த இதெல்லாம் வேணாம்மா, இது இதெல்லாம். அதனால தான் நான் நீங்கள் இங்கே அறுவடை பண்ணின்னு இருக்கும்போதே போய் எடுத்துன்னு வந்துட்டேன். அந்த நீ போயிட்டு அந்த கத்திரிக்காய், பச்சை மிளகாய், கீரைங்க எல்லா செடியிலையும் இருக்கும், அதெல்லாம் பார்த்து எடுத்துன்னு வந்து.
கழுவிட்டீங்களா? அதோ நான் வெண்டைக்காவும் அறுவடை பண்ணி எடுத்து.
அதில் 2 கத்திரிக்காய், கொஞ்சம் பச்சை மிளகாய் அதெல்லாம் எடுத்துன்னு வந்துருமா.
ஆ சரி,
கருவேப்பிலை, கீரை நான் எடுத்துன்னு இருக்கட்டுமா?
சரிக்கா. ஆ எடுத்துட்டு.
கத்திரிக்காய் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கத்திரிக்காய் வந்து aruvadai பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்றும் இல்லை, ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் தான். லாஸ்ட்டு அறுவடையில் பேலன்ஸ் இருந்தது தான் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த ரெண்டு கத்திரிக்காவும் அப்படி தான் எடுத்திருக்கேன். போன வாட்டி அத்தை எடுத்திருப்பாங்க, அதில் இது ரெண்டு பேலன்ஸாக இருந்ததை நான் எடுத்துட்டேன். அப்புறம் வந்து பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் போன வாட்டி நானே தாங்க பண்ணியிருந்தேன், ஷார்ட்ஸில் கூட பார்த்துருப்பீங்க.
அவ தான் பண்ணா.
இப்போ பாருங்கள், அதுக்குள்ளே வந்து இன்னொரு தடவை பண்ண வேண்டியதாக இருக்கு. அதே மாதிரி நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா இந்த அளவு இருக்குது. அதில் இருக்கிறதெல்லாம் குண்டாக இருக்குது, இதில் இருக்கெல்லாம் குச்சி குச்சா இருக்குது. இல்லை பச்சை மிளகாய் போன வாட்டி இந்த செடி நான் aruvadai பண்ணலை, ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் அத்தை பண்ணியிருந்தாங்கன்ட்டு. அதனால் இதில் மட்டும் இந்த வாட்டி இவ்வளோ வருது. எங்கள் குட்டி பச்சை மிளகாய் செடி எவ்வளோ பச்சை மிளகாய் தருதுன்னு பார்க்குறீங்களா? இங்கேயே இருக்குது பாருங்கள் இன்னொன்று. ஸோ பக்கத்தில் இருக்கிறதுனால மொத்தமாக சேர்த்து aruvadai பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் டைம் 3. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு செடி. இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கிறது 4வது செடி. போன வாட்டி ஒரு செடி தவிர நான் எல்லா செடியிலையுமே aruvadai பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா 4 செடியிலுமே பண்ணுறேன். எங்களுக்கு 4 செடியில் இந்த அளவுக்கு கிடைக்குதுங்க. எல்லாமே நல்லா இருக்குது. பச்சை பச்சேன்னு பச்சை மிளகாய்.
என்னம்மா பண்ணிட்டியா?
இதோ பச்சை மிளகாய் வர வர வந்துக்கிட்டே இருக்கு. இங்கே பாருங்க பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் மட்டும் எங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ வந்திருக்கு. இந்த குட்டி தட்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணுற அளவுக்கு.
ம் இந்தாம்மா. இந்த மாதிரி இது எல்லா செடியிலையும் இருக்குது பாரு. கொஞ்சம் கீரை இங்கே கூட பாரு, இந்த பச்சை இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் முளைச்சி நிற்குதோ மொத்தமாக கீரை எடுத்துன்னு வா. குனிய முடியல பாருங்க. அதில் இருந்தால் சிவப்பு கீரை. ம் அதில் அதை எடுத்துக்கோ.
இந்த பெருசா
ஆ பார்த்து மண்ணை ஊதுற அங்கேயே. ஆ
நாங்கள் பொன்னாங்கண்ணிக்கு மட்டும்தான் தனியாக அங்கே அந்த தொட்டியில் வச்சு வளர்த்துட்ருக்கோம். பட் இதெல்லாம் எங்களுக்கு கலப்பு கீரை மாதிரி எங்களுக்கு எல்லா தொட்டிலையும் இருக்குது கீரை. ஸோ எங்களுக்கு ரெகுலர், எங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு வந்து கீரை கிடச்சிரும். ஒரு கட்டளவுக்கு கிடச்சிரும். கருவேப்பிலை வந்து இப்போ நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம் வீட்டுக்கு தேவையான அளவு.
அது தவிர பழுத்த கருவேப்பிலையும் கட் பண்ணிடுமா.
அப்புறம் இதில் சில பழுத்தது இருக்குது, அதெல்லாம் கட் பண்ண சொன்னாங்க. ஸோ அதையும் நம்ம கட் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஃபில்டர் அவுட் பண்ணி நம்ம வீட்டுக்கு எதெல்லாம் எடுக்கணுமோ எடுத்துக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலை செடியில் பார்த்தீங்கன்னா அந்த செடியோட விதையே கீழே விழுந்து இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரே கருவேப்பிலையாக வந்து விளைஞ்சிருக்கு. அதனால கூடிய சீக்கிரம் இது வந்து ரீபாட் பண்ணிவிட்டு மாற்றுவோம். ஸோ அந்த வீடியோவுமே நாங்கள் உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து ஷேர் பண்ணுவோம், அதையுமே பாருங்கள். அத்தை, நான் எல்லா தொட்டிலேருந்தும் இவ்வளோதான் எனக்கு கீரை வந்தது. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ம்
டோட்டல் மரத்தையே காலி பண்ணிட்டீங்க போல்.
ம் ம் இந்தாம்மா போதுமா?
இவ்வளோதான் வந்து.
போதும், முடிச்சுக்கம்மா.
ம் சரி.
ஏன் இந்த இது கொத்தவரங்காய் எடுத்துறது தானேம்மா?
மறந்துட்டேன்.
இந்த இது இந்தா எல்லாத்தையும் போட்டு ஒரு கார குழம்பு வச்சிருமா.
ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கொத்தவரங்காய் திரும்பவும் எடுக்கிறோம்.
அது உனக்கு டைட்டாக இருந்ததுனாம்மா சிசரில் கட் போடு, செடி உடஞ்சிட போகுது.
ம்
எப்படியும் அது ஒரு கைப்பிடியால வரும்னு நினைக்கிறேன்.
இது ஒன்று தான் இருக்கா, இன்னும் இருக்கா
நான் இந்த தோட்டம் ஃபுல்லாகவே அது ஒன்று தான் செடி.
கொத்தவரங்காவா?
ஆ ஆ
ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் அறுவடைலாம் முடிச்சுட்டு நிறைய புதுசாக எல்லாமே புதுசாக போட்டிருந்தோம். வெண்டைக்காய் எல்லாமே, அதாவது சில புது காய்கறிகளும் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு அத்தை ஒரு அறுவடை பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நானுமே ஒன்று ரெண்டு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பெரிய அறுவடை, அதாவது ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு பெரிய அறுவடை வந்து பார்த்துடுறோம்.
அவங்க விக்கல் ரொம்ப விக்கி விக்கி தொல்லை கொடுத்துருக்குது.
இந்த மாதிரி வந்து நாங்கள் எடுக்கிறோம். ஸோ இது பார்க்கவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி அதுக்கு முன்னே ஒரு தட்டு அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருப்போம். இப்போ அட் அ டைம் இந்த மாதிரி வரும்போது இப்படி எடுத்துகிட்டு போகலான்ற மாதிரி இருக்குது எங்களுக்கு. ஸோ
வாரத்தில் முதல் அறுவடை ஒரு நாள், முடிவு அறுவடை ஒரு நாள். இது ஈஸியாக கிடச்சில்ல. 2.5 வருஷம் நாங்கள் கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரி ஒரு தொடர்ந்து அறுவடையை கொடுக்க முடியுன்ற பெரிய நம்பிக்கை வந்திருக்குது. நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்கள். ரொம்ப திருப்தியாக இருக்குது. இது வரணுன்னா நிறைய கஷ்டப்படணுங்க. அதனால் கஷ்டப்பட்டால் தான் இது வருது இந்த அறுவடை. நம்ம எப்போ உழைப்ப நிறுத்துறோமோ அறுவடை நின்று போகுது. இதுதான் மேட்ரு. இதில்
இந்த அறுவடை வந்து வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னம்மா இந்த ஒரு பாவக்காய் விட்டுட்டேன். இது பெருசாக வர்றதா சின்னதாக வர்றதா தெரியல, எடுத்துக்கலாண்ணா. கொடுத்துரு அவள்கிட்ட தட்டில்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 3 தட்டோட தான் அறுவடையோட தான் நம்ம வந்து கீழே இறங்க போகிறோம். அடுத்த ஒரு 2-3 நாளைக்கு எங்கள் வீட்டில் சமையல் பார்த்தீங்கன்னா காரக்குழம்பா இருக்கும், இல்லை கீரையாக இருக்கும். இப்படி தான் ஒரு வாரத்தில் ஒரு 2-3 நாள் ஆச்சு மாடி தோட்டத்துலேருந்து வர காய்கறிங்களை இந்த மாதிரி நாங்கள் சமைச்சு சாப்பிட்றோம். அது நல்லா டேஸ்டியாகவும் இருக்குது. ஒருவேளை எங்களுக்கே அப்படி ஃபீல் ஆகுதானு தெரியல, ஆனால் எங்களுக்கு வந்து அது நல்லாவே இருக்க மாதிரி தோணுது. நன்றி. திரும்பவுமே காமிச்சிடுறேன். இன்னைக்கு எங்களுக்கு 3 தட்டு அறுவடை, அதுவும் நல்லாவே அறுவடை வந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் ரெகுலராக எடுப்போம். நீங்களும் எங்களோட ரெகுலராக எங்கள் வீடியோவை பாருங்கள், ஓகேங்களா? பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.